Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சம்பா கோதுமை ரவை உப்புமா. ரொம்ப ஈஸி தான் இதுவும், அதே போல் வந்து ரொம்ப ஆரோக்கியமும் கூட. குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கவங்க வெயிட் குறைக்கணுன்னா இந்த மாதிரி சம்பா கோதுமையை கோதுமை உப்புமா வந்து weekly two times three times எடுத்துக்கலாம் ஆல்டர்னேட்டிவ் டேஸில். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு வந்து சம்பா கோதுமை ரவை எடுத்துக்கலாம், அவங்கவுங்க தேவைக்கு தான். இங்கே ஃபஸ்ட்டு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரும் நம்மளுக்கு. இந்த வறுத்துட்டு இந்த கடாயில் இருக்க கோதுமை ரவையை எடுத்து நம்ம வந்து தட்டில் போட்டு கொஞ்சம் ஆறட்டும். சேம் அதே கடாயில் வந்து நம்ம என்ன பண்ணணும், எண்ணெயை விட்டு தா தாராளமாக கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்குங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதை போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். நம்ம நார்மலாக ரவை உப்புமா, சேமியா உப்புமா தாளிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இதை போட்டு தாளிச்சிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம வந்து இதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகா போல் கீரி எடுத்திருக்கேன். அந்த பச்சை மிளகாவும் நல்லா மொறு மொறுன்னு வந்த பிறகு வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வரணும், ரொம்ப வந்து ப்ரௌன் கலரில் ஆகக்கூடாது. கண்ணாடி பதம் வந்துட்டு லைட்டாக ஒரு டேர்ன் ஆகும்ல, அந்த கலருக்கு வந்தால் போதும் நம்மளுக்கு. நல்லா வந்து பொன்னிறமாக வந்துச்சு. அப்புறம் வந்து நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக தக்காளி அரைச்சி போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா முழுசாக கூட போட்டுக்கோங்க. இது வாய்க்கு வாய்க்கு தக்காளி வருன்றதுனால பசங்க சாப்பிட மாட்டாங்கனால கொஞ்சம் வந்து அரைச்சி போட்டோன்னா நல்லாயிருக்குன்றதுக்காக. இதுக்கு அடுத்ததான் நான் பாட்டுட்டு வீடியோ வந்து ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது தண்ணி ஊற்றுற வீடியோஸ்லாம் வரல. இப்போ வந்து ஒரு கிளாஸ் கப்புங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு கிளாஸ் ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். நான் தக்காளி வதங்கின பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ரவை வதக்கிட்டோம்ல, அதனால் வந்து தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதித்த பிறகு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு ரவையை போட்டு மூடி வச்சுட்டு நான் கலரிட்டு உதிரி உதிரியாக இந்த மாதிரி சூப்பராக வரும். என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஆக்சுவலாக நான் மறந்துட்டு தான் இந்த வீடியோ வந்து சரி இதை கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணணும் நல்லா இருக்குன்றதுனால தான் உங்களுக்கு போட்டேன். அதே டே தட்டில் வந்து தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணி இதை சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும்.